வணக்கம் அஹ், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இது வளமையான மாதிரியான ஒரு ஆம், அஹ், சாதாரணமான போஸ்ட் இல்லை. தயவு செய்து அஹ், முழு பேரும் நீங்க தமிழ் தான் கதைக்கிறீங்க என்றால் அஹ், முழு பேரும் அவசரமா இதை நீங்க ஷேர் பண்ணணும். அஹ், என்னென்றால் இன்றைய தினம் வோக்கர் டர்க்கரோட, அதாவது வந்து ஐநா மனித உரிமை ஆணையாளரோட பாராளுமன்றத்தில் கதைப்பதற்கு அஹ், நேரம் ஒதுக்கப்பட்டிருந்த இந்த மீட்டிங் முடிஞ்சு பாராளுமன்றத்திலிருந்து தான் வந்து கொண்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தால் தெரியும் பின்னால பாராளுமன்றம். இன்றைய தினம் என்னை கதைக்க விடாமல் அஹ், அந்த மீட்டிங்ல கதைக்கவே இயலாது என்று பிமல் ரத்நாயக்க சொல்லிட்டார். ஆனால் அஹ், ஸ்ரீதரன் ஐயா மட்டும்தான் கதைக்கலாம் என்று ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி கொண்டு வந்து அவர் அதை வாசிச்சவர். வாசிச்ச முழங்கையில ஐந்து நிமிடம் கதைச்ச நான், பிமல் ரத்நாயக்கம் கிழிச்ச நான், இருந்த முழு பேரும் கிழிச்ச நான். எங்களுடைய இனப்படுகொலை நடந்தது, இவங்கள் தான் கொலையாளி செய் ஆங்கிலத்தில் சொன்னான், இவங்க தான் எங்களை கொலை செஞ்சவங்க, இவங்கள் தான் எங்களுடைய இனத்தை அழித்தார்கள், எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேணுமென்று தெளிவா சொல்லியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு நாளைக்கு எப்படியாவது என்ன சுடுவீங்க, இல்லை பிடிச்சு போடுவீங்க, எனக்கு அதை பற்றி பயம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு காலமே வோக்கட்ட யாழ்ப்பாணம் வாரார். நாங்கள் யாழ்ப்பாணத்துல எங்களுக்கு உண்மையா என்ன நடந்தன்றது ஒவ்வொரு தமிழரும் நீங்கள் அஹ், தமிழ் தான் கதைக்கிறீங்க என்றால் யாழ்ப்பாணத்திலேயோ கிளிநொச்சியிலேயோ முல்லைத்தீவுலையோ யாராவது இதை பாக்குறீங்களா இருந்தால் நாளைக்கு காலம் ஒன்பது மணியிலிருந்து அஹ், எங்களுடைய செம்மணி புதைகுழி அடியில வாங்கோ. நான் இப்ப திருப்பி கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் தனியா ஓட போறேன். தயவு செய்து இந்த வீடியோ பகிரணும். ஏனென்றால் இது திட்டமிட்ட ரீதியில சகல கட்சிகளும் சேர்ந்து எங்களுடைய முதுகுல குத்துது. நாங்கள் மட்டுமில்லை, இது தொடர்பாக டீட்டெயிலான வீடியோ ஒன்றை போடுகிறேன் யூடியூப்ல. தயவு செய்து இதை பகிரவும். நன்றி, வணக்கம். அர்ச்சுனா.